அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, மூகாம்பிகை நகர் பார்க் மற்றும் குளம் ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக அருகில் மொத்தம் மூன்று ப்ராப்பர்ட்டிகள் உள்ளன. ஒன்று முப்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு கார்னர் இடம், ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் C M D A Approved இடம் விற்பனை, ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய் மற்றும் ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி எழுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கே, ஃபஸ்ட் ஃப்ளோரில் டூ பிஹெச்கே, செகண்ட் ஃப்ளோரில் two B H K, five years old, விலை எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய். மொத்தம் இந்த ஜங்ஷனிலிருந்து மிக அருகில் மொத்தம் மூன்று ப்ராப்பர்ட்டிகள் உள்ளன. அவசியம் நேரில் வாருங்கள். அரு அருமையான இடத்தை பார்க்கலாம். நீங்களும் உடனடியாக இடம் மற்றும் வீடை வாங்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மூகாம்பிகை நகர் பார்க் மற்றும் குளம் பின்புறம் இருக்கின்றோம். இந்த லேஅவுட்டின் பெயர் ஹாஜி நகர். புதிதாக தார் சாலை போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டை பாருங்கள், மிக அழகாக இருக்கின்றது. வீட்டிற்கு எதிர்ப்புறம் உள்ள இடம். இந்த இடம், இந்த ரோடு இருபத் இருபது அடி ரோடு. இருபது அடி ரோட்டில் நாற்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ், நாற்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ். அருகில் பன்னெண்டு அடி ரோடு செல்கின்றது. இந்த ரோடு பன்னெண்டு அடி ரோடு. அதில் முப்பது அடி, முப்பதுக்கு நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இந்த இடத்தின் அளவு. சவுத் வெஸ்ட் கார்னர் பட்டா லேண்ட். ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே.
சவுத் வெஸ்ட் கார்னர், முப்பதுக்கு நாற்பத்தி நாலு, ஐயாயிர ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட். மிக அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. மற்றும் இடம், வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க விற்க எங்களை அணுகவும். Thank you.